அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் பெருங்கரணே அருபெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமே நம சர்க்குருநாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்தீசா எனமும் ஆர்முக அரங்கமாக தேசியாயனம ம் ஆறுமுக அரங்கமாக சர்க்குருவேனமும் ஆர்முகரங்கமாக ஜோதியே நமோ சரவண ஜோதியே நமோ நம இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலை உணவாக சேமியா செடி தேங்காய் சட்னி வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பார்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது முருகா முருகாஞ்சொலி சாப்பிடுங்கம்மா இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு ரகுபதியா பானபதியம்மா குடும்பத்தார்கள் மூளை அவர்கள் மகன் ராம்குமார்னு ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகான அவங்க இருக்கிற யோசிப்பு குழம்புல சில உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரியை வெற்றி அடையணும் உங்கள் குடும்பத்தில் நிம்மதியமை ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும்னு ஆசை திருவடி படிந்து வேண்டி நோய் திருக்கிற மருந்தா கடந்த நான்கு வருடங்களுக்கு மேலாக கொரோனா காலகட்டத்திலிருந்து உணவு வழங்கப்படும் இடம் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடி துறையூர் கிளை திருநெல்வேலி ஓம் அகத்தீசாய நம முருகா முருகாசரணம்